காஞ்சிபுரம் ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன் கோவிலில் 23-ஆம் ஆண்டு ஆதி மாதம் திருவிழாவையொட்டி முதல் வெள்ளிக்கிழமை உலக நன்மை வேண்டி 108 பால் குட ஏந்தி வழிபட்டனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆதி காமாட்சி அம்மன் கோவில் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் இன்று காஞ்சிபுரம் மற்றும் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த 108 பெண்கள் 23-ஆம் ஆண்டு ஆடி மாதம் திருவிழாவையொட்டியும் ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமையொட்டியும் கயிறு கட்டிக்கொண்டு உலக நன்மை, குடும்ப ஆரோக்கியம், குடும்ப சுபிட்சம் அடைந்து அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டியும் தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்ற வேண்டியும் 108 பெண்கள் வேண்டிக் கொண்டு 108 பால் குடம் ஏந்தி வழிபட்டனர். காஞ்சிபுரம் மேற்கு ராஜவீதியில் அமைந்துள்ள அருள்மிகு கச்சபேஸ்வரர் கோவிலிருந்து 108 பால் குடம் ஏந்திய பெண்கள் புறப்பட்டு சங்கரமடம் வழியாக ஊர்வலமாக ஆதி பரமேஸ்வரி காளிகாம்பாள் கோவில் வரை பால்குடம் ஏந்தி பாலை அம்மனுக்கு ஊற்றி வழிபட்டனர். கோவில் நிர்வாகம் சார்பில் பால்குடம் ஏந்தி வழிபட்ட பெண்களுக்கு மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.